எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன் மக்களே. நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்களோட வாக்குகள் வந்து இந்த தொகுதியில் எப்படியெல்லாம் இருக்கு, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் இருக்க பெரியகுளம் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. பெரியகுளம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 16 முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 14 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 1977, 1980, 1984, 1991, 2001, 2006, 2016 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1989, 1996, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2011 CPIM வந்து இந்த இடத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து 1952 முதல் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் இந்த கட்சியை சார்ந்தவங்க இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் 14 முறை எலெக்ஷன்களில் 7 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், ஒரு முறை CPIM-உம், ஒரு முறை வந்து ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் கே கதிர்காமு அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 90,599 வாக்குகளும் 47.50% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து டிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா அன்பழகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 76,249 வாக்குகளும் 40% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல Communist Party of India Marxist கட்சியை சார்ந்தவங்க ஏ லசர் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 13,525 வாக்குகளும் 7.10% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் கே செல்லம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 5005 வாக்குகளும் 2.6% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல் பெரியகுளத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல KS Saravanakumar அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 92,251 வாக்குகளும் 46.30% பெற்று டிஎம்கே இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் எம் முருகன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 70,930 வாக்குகளும் 35.60% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அந்த கதிர்காமு போன தடவை வெற்றி பெற்றவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 16,424 வாக்குகளும் 8.2% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல விமலா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 11,794 வாக்குகளும் 5.9% பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியகுளம் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம 2 மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று 2019, 2024.
2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் ரவீந்திரநாத் குமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓபிஎஸ் அவர்களோட மகனாவார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில 81,474 வாக்குகளும் 35.77% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் இந்த இடத்துல EVKS Elangovan தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 76,847 வாக்குகளும் 38.83% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தங்கத்தமிழ்ச்செல்வன் இந்த இடத்துல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா 12.30% பெற்றிருக்காரு மக்களே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல ஷகுல் ஹமத் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 4,811 வாக்குகளும் 1.87% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில டிஎம்கே சார்பில் தங்கத்தமிழ் செல்வன் டிஎம்கே சார்பில் போட்டியிட்டு அவர் 91,733 வாக்குகளும் 42.40% பெற்று மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகையை சூடியிருக்காரு. அடுத்து இந்த இடத்துல என்டிஏ கூட்டணியில பாஜகவோட அங்கம் வகித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் டிடிவி தினகரன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 58,241 வாக்குகளும் 26.92% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இந்த இடத்துல மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. விடி நாராயணசாமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 22,199 வாக்குகளும் 10.26% தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சு ஒரு 10% வாக்குகள் மட்டும்தான் பெற முடிஞ்சது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மதன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 9,480 வாக்குகளும் 4.38% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பெரியகுளம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 4 தேர்தல்களில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில 2016ல 47.50%, 2019ல 35.77%, 2021ல 35.60%, 2024ல 10.26% வாங்கி ஓபிஎஸ் அவர்கள் இந்த தொகுதியில வந்து அதிமுக இல்ல காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து அதிமுக சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க. தேனி தொகுதியை பொறுத்தளவுக்கு. தென் மண்டலங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி, திருநெல்வேலி தவிர மித்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் சொற்பமான வாக்குகள் மட்டும்தான் திமுக பெற்றிருக்கிறாங்க, அதிமுக பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் சரி செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன் பின் அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்குறப்போ 2016ல 40%, 2019ல 38.83%, 2021ல 46.30%, 2024ல 42.40% பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வாக்குகளை வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து திமுக பெற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப திமுகவோட மிகப்பெரிய புள்ளியா வந்து தேனி மாவட்டத்திற்கு தங்கம் தமிழ்ச்செல்வன் இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில திமுக இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க மக்களே. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா 2016ல 0.60%, 2019ல 1.87%, 2021ல 5.9%, 2024ல 4.38% வாங்கி இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வந்து நாம் தமிழர் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அது எந்த வகையில வந்து இந்த 2026 எலெக்ஷன்ல நம்மளுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பெரியகுளம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த 8 தேர்தல்களில் 1989ல 69.40%, 1991ல 61.20%, 1996ல 66.60%, 2001ல 56.10%, 2006ல 70.10%, 2011ல 78.90%, 2016ல 73.90%, 2021ல 74% பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 4ல 3 பேர் வந்து வாக்களிக்க மிகப்பெரிய அளவில் தயாராக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் 75.60% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாமே 100 பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பெரியகுளம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் பார்க்கணும்னா as usual இந்த இடத்துல வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தேனி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில் இல்லாத காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து அதிமுக சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது இந்த தேர்தலில் பாஜக என்னதான் இணைந்தாலும் ஓபிஎஸ் அவர்களோட மனநிலைமை பொறுத்து தான் கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றியும் கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2024ல ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் தான் இருந்தார். பட் ஆனால் அந்த இடத்துல வந்து வாக்குகளை வந்து ஏன்னா 2 பேர்த்தோட வாக்குகளை செலுத்தினா கூட இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய குறைவான வாக்குகள் தான் 2024லயே விழுந்திருக்கு. ஸோ அதை மீட் பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மக்களே. அந்த வகையில பாக்குறப்ப திமுக கூட்டணி 39.84% 85,889 வாக்குகளுக்கு மேல பெற்று வாக்குகள் வந்து அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 37.07% 79,920 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாஜகவோட என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஆளுமை வந்து இந்த இடத்துல இல்லாத போன காரணத்தினால இந்த வாக்குகள் வந்து கொஞ்சம் குறைவான நிலையில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது மக்களே. ஸோ கண்டிப்பா இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து இபிஎஸ் அவர்களோட தலைமையிலான இருக்க அதிமுக கூட்டணிக்கு சற்று பின்னடைவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து மீட் பண்ணி எப்படி வந்து சமாளிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவுக்கு இந்த தடவை பின்னடைவுங்கிறத விட தோல்வி முகம் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது ஏன்னா வருங்காலத்தில் என்ன வேணா நடக்கலாம் மக்களே. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருவேளை பாஜக கூட்டணியோட இணைந்து நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஆனால் தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கிறவர் இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அவரோட வாக்கு சதவீதங்கள் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திமுகவை திமுகவுக்கு சாதகமாக இருக்கும், அதிமுக மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.41% 18,132 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் தனிச்சு வந்து ஒரு ப்ரீவியஸ் டேட்டாலாம் கொஞ்சம் கம்மியான வாக்குகள் வந்து இங்கே பெற்று வச்சிருக்காங்க. ஸோ அந்த வாக்குகள் தான் அவங்க சிங்கிள் டிஜிட் வாக்குகள் பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழருக்கு வந்து இந்த தொகுதி அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லைனாலும், ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு எல்லா தொகுதியிலையும் ஓரளவு சீரளவு வாக்குகள் வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்க மக்களே. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து இந்த வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.69% 29,525 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து யங்ஸ்டர்ஸை நம்பி இந்த மக்களோட மாற்றங்களை நம்பி தான் அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியில சரி நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், இந்த தேர்தலில் நம்ம இருப்போம் அப்படிங்கிற ஒரு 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 நல்ல எண்ணத்தோட அவர் வந்து தொடங்கியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதுக்காக சப்போர்ட்கள் கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீகார் தேர்தலில் கூட மிகப்பெரிய அளவில் வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது நம்மளுக்கு நினைவு இருக்கும். ஸோ அது எப்படி இருக்கு, என்ன பண்ண போறாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிவிகே பொறுத்தளவுக்கு பிரசாந்த் கிஷோர் தான் ஆலோசகராக இருந்தார் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவரே பீகார் தேர்தலில் கொஞ்சம் வாக்குகள் சரிஞ்ச நிலையில், ஏன்னா அவரால் எதுவுமே கைப்பற்ற முடியாத நிலைமை இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தமிழ்நாடு தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும், இந்த கட்சிகள்லாம் இணைந்தாங்கன்னா இந்த வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அசைன் பண்ணியிருக்கோம். அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா 37.07% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகக்கும் பாஜகவுக்கும் கொஞ்சம் சற்று பலம் அதிகமாக இருக்கு. ஏன்னா 2016 பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பாஜகவோட வாக்குகள் வந்து ஒரு 2-3% தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா 2024 கிட்டத்தட்ட இந்த 8 வருஷத்துல அவங்களோட மதிப்பு வந்து ஒரு எப்படி சொல்றது ரொம்ப பூம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹைக்கை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கிறது மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கு. பாமக இன்னும் முடிவு செய்யப்படலனாலும் தேமுதிகவும் முடிவு செய்யப்படல. ஸோ தமிழ் மாநில காங்கிரஸ் என்டிஏ கூட தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட இவங்களை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வெற்றி பெறும் அளவில் இருக்கணும் அப்படின்னா மக்களோட மனமாற்றம் எப்படி இருக்கு, இபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ப்ரீவியஸ் முதலமைச்சராக இருக்கப்ப, ப்ரீவியஸ் சிஎம்மா இருக்கப்ப நல்லதெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு. ஸோ உழவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நற்பயன்கள் செஞ்சிருந்த காரணத்தினால அதை வச்சு கண்டிப்பாக இந்த தொகுதிகளுக்கு வந்து நாங்கள் பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவர் தெளிவுபட தெரிவித்திருக்காரு. ஸோ மக்களோட நிலையை பொறுத்து தான் இந்த இடத்துல வெற்றி தோல்விகள் இருக்க போகுது. ஸோ நம்மளோட அசம்ஷன் படி இவ்வளவு வாக்குகள் வாங்க தயாரா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் அவங்களோட இணைந்திருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தமிழ் செல்வன் அப்படிங்கிற அந்த அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த தங்கத்தமிழ் செல்வன் திமுக இணைந்த காரணத்தினால மிகப்பெரிய வெற்றியை வந்து திமுக தேனி சுற்றி இருக்க தொகுதிகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல 39.84% வாக்குகள் வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது எப்படி என்ன நடக்க போகுது, திமுக கூட்டணிக்கு எப்படி எல்லாம் வாக்குகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இப்போ இருக்கிற டேட்டாஸை வச்சு இந்த வாக்குகள் வந்து இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்க நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 8.41% இந்த இடத்துல வாக்குகள் வாங்க தனிச்சு போட்டியிட்டா வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட அவங்க இப்போ வரைக்கும் நான் செயல்பட போகிறதில்ல, நான் வந்து கூட்டணி கட்சிகளோட இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்க காரணத்தினால இந்த வாக்குகள் வந்து தனிச்சு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுவே கூட்டணின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுகவோட கூட்டணியில் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை வந்து நம்மளோட நாம் தமிழர் கட்சி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது எப்படி வந்து சீமான் அவர்கள் வந்து சிந்திக்க போறாரு? ஏன்னா அவங்க வந்து திமுக கூட கூட்டணி கண்டிப்பா இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு முழக்கத்தோட அவர் இருக்காரு. ஸோ அதையெல்லாம் மீறி எப்படி வந்து அவர் திமுக கூட்டணியில் இருக்க போறாரா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் ஒரு மினிமம் ஆஃப் வாக்குகள் வந்து இவங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ அது எப்படி என்ன பண்ண போறாங்க நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை 13.69% வாக்குகள் வந்து மினிமம் ஆஃப் வாக்குகள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் அவங்களுக்கு டேட்டாஸ்லாம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்க தனிச்சு போட்டிக்கிட்டா ஒரு மினிமம் ஆஃப் வாக்குகளை வச்சு, ஏன்னா இந்தந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அசியூம்ல நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த வகையில் 13.69% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ இதை வந்து விஜய் அவர்களோட முதல்வர் வேட்பாளர் வந்து அவர் தான் அப்படிங்கிறத அவங்க வந்து எல்லாம் தெளிவுபட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக வந்து வாக்குகள் வந்து அவர் கூட்டணிங்கிறது வந்து அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. ஸோ என்னன்னா இப்போதைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் சில கட்சிகள் வந்து இணையத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னாலும் வாக்குகளுக்கு வந்து அந்த அளவுக்கு பூம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இந்த இடத்துல திமுகங்கிற ஒரு ஆளுமையை மீறி வந்து வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா மக்கள் மனமாற்றம் மட்டும்தான் இங்கே இருக்க ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. ஸோ அது எப்படி பண்ண போறாங்க விடுதலை, அதாவது வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட ஆசைகள் கண்டிப்பா மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா நிறைவேற்றிடுவாங்க. நம்ம என்னதான் அவங்களுக்கு இது பண்றோம் அது பண்றோம்னு சொன்னாலும் அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலோட ரிஃப்ளெக்ஷனா இருக்கும். ஸோ அது எப்படி 2026 இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் மக்களே. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுப்புல போயிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம எல்லா நாளும் ஒவ்வொரு போஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.